Hi friends, welcome to my channel LaRa Times. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் தொடர்பாக சட்டசபையில் தமிழக முதல்வர் அவர்கள் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் மீண்டும் பயனாளர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வருகிற ஜூன் மாதம் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது என்று சட்டசபையில் தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே 1,25,00,000 பெண்கள் பயனாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வருடம் 10 முதல் 15 லட்சம் பெண்கள் அதிகமாக சேர்க்கப்பட உள்ளனர். அதன்படி பார்த்தால் பயனாளிகளின் எண்ணிக்கை 1,45,00,000 உயர இருக்கிறது என்றும் அறிவிச்சிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக ஜூன் 4ஆம் தேதி 9,000 இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து பயன்பெறலாம் என்றும் தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இ சேவை மையங்கள் மூலமாகவும் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னும் அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஜூன் மாதம் புதிதாக பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ள நிலையில் விதிமுறைகள் தளர்த்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது உள்ள நடைமுறைப்படி குடும்ப தலைவி அல்லாத பெண்களுக்கும் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவியாகிய அம்மா உயிரோடு இல்லாத பொழுது எத்தனை பெண்கள் வீட்டில் இருந்தாலும் 21 வயது நிரம்பிய முதல் பெண்ணிற்கே உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மேலும் விவாகரத்து பெற்ற பெண்கள் தனி ரேஷன் கார்டு வைத்திருந்தால் இத்திட்டம் மூலம் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவர்களின் ஆவணங்கள் சரியாக இல்லாமல் உரிமை தொகை கிடைக்காமல் போனவர்களும் மறுபடியும் ஜூன் மாதம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. புதியதாக திருமணம் முடிந்த பெண்கள் இத்திட்டத்திற்காக விண்ணப்பிக்கலாம், அவர்களிடம் ரேஷன் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு விதிகளில் குடும்ப தலைவியாக இருக்கும் பெண்கள் பென்ஷன் வாங்கக்கூடாது, அவரது கணவரும் அரசு வேலையில் இருப்பது அனுமதிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வீட்டில் உள்ள மற்ற பெண்கள் பென்ஷன் வாங்கினால் அது தடையல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக ஜூன் மாதம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்காக விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.